தொடர்ச்சியாக அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு போவர்கள் யார் சொல்லுங்க? அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகணும்னு இவங்க சட்டம் போட்டப்ப ஆகக்கூடாது, இது டினாமினேஷன், ஜீயர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை, அவர்கள் microscopic community, not minority, microscopic community, ஒரு டினாமினேஷன், ஒரு சின்ன தொகை, ஒரு மைனாரிட்டி பாப்புலேஷன், அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை, அதாவது கடவுளை தொட்டு வழிபடக்கூடிய உரிமை அந்த ஜீயர்களுக்கு மட்டும் உண்டு, அந்த ஆச்சாரியர்களுக்கு மட்டும் உண்டு, அந்த தீட்சிதர்களுக்கு மட்டும் உண்டு. அந்த உரிமையில கை வைக்கிறீங்களே அப்படின்னு ஏதோ அவர்களுடைய பிறப்புரிமை மாதிரி, ஏதோ ஒரு என்ன சொல்றது, ஆர்டிகல் நைன்டீன்ல இருக்கக்கூடிய வாழ்வதற்கான உரிமை மாதிரி பேசி இன்னைக்கு வரையும் இதை தடை செய்து வைத்திருப்பவர்கள் யார்? சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. இதை மீறி போனீங்கன்னா எங்க மத ஆச்சாரத்தில் நீங்க தடுக்கிறீங்க, எங்க கஸ்டம்ஸை நீங்க தடுக்கிறீங்க, எங்க மரபுகள் பழக்க வழக்கங்களுக்கு எதிராக பேசுறீங்க, நீங்கள் இந்து துவேசி என்று சொல்பவர்கள் யார்? அவர் அவர்கள்தான் இதற்கு பொறுப்பு, நூற்றுக்கு நூறு விழுக்காடு. இந்த மரபுகளை, இந்த சட்டங்களை உடைக்கணுங்கிறதுக்காண்டி தான் periyar சட்டத்தை எரிக்கின்ற போராட்டத்தை நடத்தினார்.